அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, கருவறையில் உள்ளவரைதான் கடவுளுக்கும் மதிப்பிருக்கும். களவு போன கடவுளையும் கற்சிலைதான் என்கின்றார். களவு போன கடவுளையும் கற்சிலைதான் என்கின்றார் கலியுகத்தில் வாழுகின்ற கனிந்துருகும் அன்பர்களும். களவு போன கடவுளையும் கற்சிலைதான் என்கின்றார் கலியுகத்தில் வாழுகின்ற கனிந்துருகும் அன்பர்களும். கோயிலின் கருவறையில் கோலோச்சி அருளினாலே, கோயிலின் கருவறையில் கோலோச்சி அருளினாலே கும்பிட்டு வணங்குகின்றார் குடிமக்கள் அனைவருமே. விதவிதமாய் பொங்கலிட்டு வேண்டிடுவர் வித்தியாசமாய், விதவிதமாய் பொங்கலிட்டு வேண்டிடுவர் வித்தியாசமாய், விரதமும் இருந்திடுவர் வேண்டிய அருள் பெறுவதற்கு. விதவிதமாய் பொங்கலிட்டு வேண்டிடுவர் வித்தியாசமாய், விரதமும் இருந்திடுவர் வேண்டிய அருள் பெறுவதற்கு. பூமாலை அணிவித்து பூரித்து மகிழ்ந்திடுவர், பூமாலை அணிவித்து பூரித்து மகிழ்ந்திடுவர், பூக்குழியும் இறங்கிடுவர் புவியினிக்க வாழ்வதற்கு. கருவறையில் உள்ளவரைதான் கடவுளுக்கும் மதிப்பிருக்கும், கருவறையில் உள்ளவரைதான் கடவுளுக்கும் மதிப்பிருக்கும். ஆதரித்து அருள் தந்தால் ஆண்டவனின் பெயர் நிலைக்கும். கருவறையில் உள்ளவரைதான் கடவுளுக்கும் மதிப்பிருக்கும். ஆதரித்து அருள் தந்தால் ஆண்டவனின் பெயர் நிலைக்கும். ஆண்டவனுக்கே அந்த நிலை அன்பர்கள் தருவதனால், ஆண்டவனுக்கே அந்த நிலை அன்பர்கள் தருவதனால் அனைவருமே புரிந்திடுவீர், அதற்கேற்ப வாழ்ந்திடுவீர். மண்ணுலக மாந்தர்களின் மனம் கூட அப்படித்தான், மண்ணுலக மாந்தர்களின் மனம் கூட அப்படித்தான். அன்பு கொண்டு அரவணைத்து ஆசையுடன் இருந்தாலும், அன்பு கொண்டு அரவணைத்து ஆசையுடன் இருந்தாலும் நேரெதிரில் இருக்கையிலே நல்லபடி பேசிடுவர், நேரெதிரில் இருக்கையிலே நல்லபடி பேசிடுவர். தலைமறந்த பிற்பாடு நிலைமாறி பேசிடுவார். கடவுளையே சிலை என்று கலியுகத்தில் கூறுபவர்கள், கடவுளையே சிலை என்று கலியுகத்தில் கூறுபவர்கள் மனிதர்களை மதிப்பாரா மனதில் அதை பதித்திடுவீர். கடவுளையே சிலை என்று கலியுகத்தில் கூறுபவர்கள் மனிதர்களை மதிப்பாரா மனதில் அதை பதித்திடுவீர். கடவுளே ஆனாலும் கருவறையில் இருந்தால்தான், கடவுளே ஆனாலும் கருவறையில் இருந்தால்தான் கலியுகத்தில் மதிப்பது போல் மனிதர்களுக்கும் மதிப்பிருக்கும்.
கடவுளே ஆனாலும் கருவறையில் இருந்தால்தான் கலியுகத்தில் மதிப்பது போல் மனிதர்களுக்கும் மதிப்பிருக்கும். இருக்கும் இடம் பொறுத்தே இவ்வுலகம் மதிப்பளிக்கும். இருக்கும் இடம் பொறுத்தே இவ்வுலகம் மதிப்பளிக்கும். புரிந்து நடந்திடுவீர், பூரித்து மகிழ்ந்திடுவீர். வணக்கம்.